S R S Tamil வானொலிக்கும் வானொலியின் உரிமையாளர் திருவாளர் ரவிஷான் அவர்களுக்கும் S R S Tamil வானொலியோடு இணைந்திருக்கும் அனைத்து உறவுகளுக்கும் என் இனிய தமிழ் வணக்கம். S R S Tamil வானொலியின் ஊர்கோலம் நிகழ்வினை தொகுத்து வழங்க எனக்கு வாய்ப்பினை வழங்கிய திருவாளர் ரவிஷான் அவர்களுக்கு என் நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு இன்றைய ஊர்கோலம் நிகழ்வினூடாக உங்களோடு நான் கலந்து சிறப்பிக்க இருப்பது ஈழத்து பரதநாட்டிய கலைஞராகிய ஏரம்பு சுப்பையா அவர்களை பற்றியும் அவரது கலைச்சேவைகள் பற்றியும் உங்களோடு எடுத்து வர காத்திருக்கின்றேன். உங்களோடு இணைந்து இன்றைய நிகழ்வை சிறப்பிக்கும் நான் யாழ்ப்பாணத்திலிருந்து டிலக்ஷனா தங்கராசா. இனி ஊர்கோலத்திற்குள் செல்வோம். கலைஞர்கள் எமது சமுதாயத்தை இன்புற வைப்பவர்கள் என்னும் அடிப்படையில் பிறக்கும் போதே கலைமகளின் அருளை தமதாக்கிக் கொண்டு பிறக்கின்றார்கள் என்பதற்கு சான்றாக ஈழத்து கலைஞர்களும் திகழ்ந்துள்ளார்கள். சமுதாயத்தில் மிக பிரபல்யமானவர்களாகவும் மக்களால் மிகவும் மதிக்கப்பட்டவர்களாகவும் அவர்கள் காணப்பட்டுள்ளனர். கலை ரசிகர்களால் நன்கு காமுறப்பட்டவர்கள், பெருமைப்படுத்தப்பட்டவர்கள் நல்ல கலைஞர்கள். இசை நடனக்கலை மரபில் ஈழத்தில் தலை சிறந்து விளங்கிய கலைஞர்களுள் நடனக்கலை ஆசான் அமரர் ஏரம்பு சுப்பையா முக்கியமானவர். அவர் விடுத்துச் சென்ற கலை இன்றும் கொடிகட்டி பறக்கின்றது. அந்த வகையில் திரு ஏரம்பு சுப்பையா அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு தை மாதம் பதிமூன்றாம் திகதி யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த இணுவிலில் பிறந்தார். இவர் தந்தையார் பெயர் திருவாளர் ஏரம்புநாதன், தாயார் பெயர் திருமதி தங்கமுத்து அம்பாள். திருவாளர் ஏரம்பு சுப்பையா அவர்கள் யாழ்ப்பாண நாட்டின் பல பாகங்களிலும் நாட்டுக்கூத்து, விலாசம், நாடகம், காவடியாட்டம் முதலியன பழக்கி பெரும் புகழ் பெற்றவர். மிருதங்கம் வாசிப்பதில் திறமை வாய்ந்தவராகவும், நட்டுவாங்கம் செய்வதில் கைதேர்ந்தவராகவும், புராண இதிகாசங்கள் நன்கு கற்றறிந்தவராகவும், பாடல்களையும் புனையும் ஆற்றல் உள்ளவராகவும் இவ்வாறு பல திறமைகளில் கைதேர்ந்தவராக விளங்கினார். தந்தையாரின் கற்றல் திறன் தனையன் சுப்பையாவிற்கும் இயல்பாகவே அமைந்ததால் இளம் வயதில் பெண் வேடம் தாங்கி நாடகங்களில் நடித்தும் நடனமாடியும் மக்கள் மனதை பெரிதும் கவர்ந்துள்ளார். இவரது நடனத் திறமையை கலைப்புலவர் திரு நவரத்தினம் அவர்களும் அவரது பாரியாரான மகேஸ்வரி தேவியும் நன்கு அறிந்தனர். அவர்களது நடனத் திறமை அகில இலங்கையும் அறியும் வாய்ப்பு பெற்றது. அந்த வகையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதாம் ஆண்டில் இவர் இந்தியா சென்று காரைக்குடி ராமகனக சபாவில் ஓர் நடிகரானார். இக்காலத்தில் மேற்படி சபாவில் இருந்த திருச்செந்தூர் மீனாட்சி சுந்தரம் பிள்ளையிடம் பரதநாட்டியம் பயிலும் வாய்ப்பையும் பெற்றிருந்தார்.
திருவானந்தபுரம் சமஸ்தான வித்துவானாயிருந்த நடன கலாநிதி ஸ்ரீ கோபிநாத் அவர்களிடம் சென்னை நிகேதனில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு தொடக்கம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு வரை கதகளி, கிராமிய நடனம் என்பவற்றில் சிறந்த பயிற்சி பெற்றார். சோமுவிடம் வாட்சண்டையிட பயிற்சி பெற்றார். அந்நாட்களில் ஜெமினியில் தயாரான சந்திரலேகா, சக்கரதாரி ஆகிய படங்களில் நடனமாடும் வாய்ப்பும் இவருக்கு கிடைத்தது. இவை மட்டுமன்றி ஏரம்பு சுப்பையா அவர்கள் பல பாடசாலைகளில் ஆசிரியராகவும் நியமனம் பெற்றார். அந்த வகையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு மார்கழியில் திருவாளர் we are Rasanayagam அவர்களால் ஆரம்பிக்கப்பட்ட யாழ்ப்பாண கல்லூரியில் நடன ஆசிரியராக நியமனம் பெற்றார். அதன் பின்னர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி இரண்டில் அரசினர் பாடசாலைக்கும் நடன ஆசிரியராக நியமனம் பெற்றார். இவரால் பயிற்சி அளிக்கப்பட்ட நெடுந்தீவு அரசினர் பாடசாலை மாணவ மாணவிகளின் அறிவு வெட்டு நடனம் யாவராலும் பாராட்டப்பெற்றது. அக்காலத்தில் இலங்கை பிரதமராய் இருந்த சர் ஜோன் கொத்தலாவல அவர்களாலும் நன்கு பாராட்டப்பட்டது. அவரின் ஆதரவால் பிலிம் ஜூனியர்டாரும் அந்நடனத்தை படமாக்கினார்கள். வித்யா பகுதியிலும் அதற்கு முதலிடம் கிடைத்தது. இலங்கைக்கு விஜயம் செய்த எலிசபெத் ராணியார் முன்னிலையிலும் இந்நடனம் ஆடி காண்பிக்க பெற்றது. இது மட்டுமல்லாது இவரால் பயிற்சி அளிக்கப்பெற்ற பண்டத்தரிப்பு மகளிர் மாணவிகளின் செம்பு வாள் நடனங்களுக்கு முதற் பரிசாக வெள்ளிக்கேடயம் கிடைத்தது. இவரது சில நிகழ்ச்சிகளை யாழ்ப்பாணத்தில் பார்த்து மகிழ்ந்த பிரபல நடிகர் டி கே சண்முகம் அவர்களால் இவருக்கு கலைஞர் என்ற பட்டமும் வழங்கப்பட்டது. அது மட்டுமன்றி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறில் கொழும்பில் நடைபெற்ற விவசாய பொருட்காட்சியில் இவரது மாணவ மாணவிகளின் நடனத்திறனை மெச்சி உணவு அமைச்சின் நிரந்தர காரியதர்சி திருவாளர் கே ஆழ்வா பிள்ளை அவர்களால் ஓர் தங்கப்பதக்கம் இவருக்கு அளிக்கப்பெற்றது என்பது எமக்கு பெருமை அளிக்கிறது. பிற நாடுகளில் இருந்து யாழ்ப்பாணம் வந்து சென்ற நல்லெண்ணத்தாது கோஷ்டியினர் பலருக்கு நடன நிகழ்ச்சிகள் பல நடாத்தி காண்பித்த பெருமையும் இவருக்கே உரியது. அப்போதிலிருந்து பல்வேறு நடனப் போட்டிகளிலும் சுதந்திர தின விழாக்களிலும் விவசாய விழாக்கள் போன்ற பல்வேறு கலை நிகழ்ச்சிகளிலும் பங்கு பற்றி முதலிடத்தை பெற்றதுடன் தங்கப்பதக்கங்களையும் பெற்று கலையுலகில் கொடிகட்டி பறந்தார். மேலும் யாழ்ப்பாணத்தில் பல்வேறு அரசாங்க பெண்கள் கல்லூரியிலும் கடமையாற்றி கட்டட நிதி போன்ற பல்வேறு நிகழ்ச்சிகளுக்காகவும் பல நாட்டிய நாடகங்களை தயாரித்து பல இடங்களில் நடாத்தி பெரும் பாராட்டுக்களை பெற்றார்.
ஏரம்பு சுப்பையா அவர்கள் தனது கலைப்பணியை மேலும் மேற்கொள்வதற்காக கொக்குவிலில் கலாபவனம் என்ற கலைக்கோவிலை உருவாக்கி கலையுலகில் மாபெரும் சாதனையை நிலைநாட்டினார். அக்கலாபவனம் ஆரம்பிக்கப்பட்ட போது கலையரசு கே சொர்ணலிங்கம், தி சம்பந்தன் போன்ற நண்பர்களின் உதவியும் A G Ayyakannu Desikar, Thana Rajalingam, A S Ramanathan, S Somaskanda Sharma, P S Arumugam Pillai, R Viswanatha Iyer முதலிய பிரபல கலைஞர்கள் பங்கு பெற்றினார்கள். நடனக்கலையின் ஒரு சிறந்த மையமாகவே இக்கலாபவனம் மிளிர்ந்தது. பாடசாலை தவிர்ந்த ஏனைய நேரங்களில் அவரது பணி கலாபவனத்தோடு ஒன்றித்திருந்தது. கலாபவனத்தில் நடனக்கலையை பயின்று பாராட்டுக்களை பெற்றவர்கள் பலர். இவர்களில் ஏழு பெண் கலைஞர்கள் அரங்கேற்றம் செய்யப்பட்டு மிகுந்த பிரபல்யம் அடைந்தார்கள். கலாபவனத்தில் பிரத்யேகமாக பயின்ற அநேக மாணவிகள் கலைத்துறையில் மேலதிக தேர்ச்சிகளை பெற இந்தியா சென்று தற்போது பல்கலைக்கழக விரிவுரையாளர்களாகவும் பாடசாலை ஆசிரியர்களாகவும் தனிப்பட்ட முறையில் ஸ்தாபனங்கள் நிறுவி நாட்டியத்தை மாணவர்க்கு கற்பித்து வருகின்றனர். இவரிடம் பயிற்சி பெற்ற ஸ்டான்லி அரசினர் மத்திய கல்லூரி மாணவிகள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டில் யுஎன்எஸ்கோ அகில இலங்கை கிராமிய நடன போட்டியில் இரண்டு நடனங்களில் முதல் இடத்தை பெற்றனர். மேலும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தொன்பதில் டெல்லியில் நடந்த உலக விவசாய பொருட்கண்காட்சி விழாவில் ஆந்திர கிராமிய நடனக் குழுவினருடன் சேர்ந்து நடனமாடும் வாய்ப்பு கிடைக்கப் பெற்றது. சாஸ்திரிய நடனக்கலையை யாழ்ப்பாணத்தில் உள்ள பெண்கள் கல்லூரிகள் மூலமும் தனிப்பட்ட முறையிலும் பரவச் செய்த பெருமை கலைஞர் ஏரம்பு சுப்பையா அவர்களுக்கே உரியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதில் யாழ் பிரதேச கலை மன்றத்தில் கௌரவிக்கப்பட்ட ஏழு கலைஞர்களில் திரு ஏரம்பு சுப்பையா அவர்களும் ஒருவராவார். அப்பொழுது அவருக்கு பொன்னாடை போர்த்தி தங்கப்பதக்கமும் அளிக்கப்பட்டது. பின் கலை செல்வியினால் நடாத்தப்பெற்ற கலை விழாவிலே பொன்னாடை போர்த்தி கலைச்செல்வன் என்ற பட்டமும் அவருக்கு வழங்கி கௌரவிக்கப்பட்டது. கலைச்செல்வன் ஏரம்பு சுப்பையா அவர்கள் கலைத்துறையில் மிகுந்த சேவை செய்து கொண்டு வரும் நாளில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறில் குருநாகல் சுதந்திர தின விழாவில் நடைபெற்ற நாட்டிய நிகழ்ச்சியில் கலந்து கொள்ள சென்ற சமயம் முதல் முறையாக உயர் இரத்த அழுத்தத்தினால் பாதிக்கப்பட்டார். அதிலிருந்து தேறி வந்த போது இரண்டாவது தடவையாக மீண்டும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி இரண்டில் வீட்டில் பாதிக்கப்பட்டு யாழ் வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று குணமடைந்தார். இப்படியாக நோய் அவரை பாதித்து வந்த போதும் மிக சிறப்பாக தொடர்ந்து தனது கலை சேவையை செய்து வர தயங்கவே இல்லை ஏரம்பு சுப்பையா அவர்கள்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூன்றில் இணுவிலில் பரமானந்த நூல் நிலையத்தினர் நடாத்திய பொங்கல் விழாவில் தம் மண்ணில் பிறந்து தமக்கு பெருமை தேடி தந்த திரு ஏரம்பு சுப்பையா அவர்களுக்கு திரு சபா ஆனந்தா அவர்கள் அபிநய அரசு கேசரி என்ற பட்டம் வழங்கி கௌரவித்தார்கள். சுப்பையா அவர்கள் தனக்கு பின்னர் தனது கலை வாரிசாக தனது மூத்த புதல்வி சாந்தினி சிவனேசனை இந்தியாவிற்கு அனுப்பி அடையார் கே லக்ஷ்மண ஐயரிடம் பரதக்கலையையும் கலாநிதி கோபிநாத்திடம் கதகளியையும் பயிற்றுவித்து அரங்கேற்றமும் காண வைத்தார். ஏனைய இரு புதல்விகளான நந்தினி ஜெகதீஸ்வரன், குமுதினி ஸ்ரீகாந்தன் ஆகியோர் சாந்தினி சிவனேசன் அவர்களால் நடனம் கற்பிக்கப்பட்டு பின் அடையார் கே லக்ஷ்மண ஐயரிடமும் பயின்றார்கள். தந்தை வழியில் கலையை வளர்க்கும் பணியில் கனடிய மண்ணில் தன்னடக்கத்தோடு செயற்பட்டு வரும் நடன ஆசிரியர்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. கலைத்துறையில் அரும்பெரும் சாதனையீட்டி கலையுலகமே பெருமைப்படக்கூடிய அளவில் வாழ்ந்த இவர் இறுதியில் கொழும்பில் மூன்றாவது முறையாக வந்த நோய்க்கு ஆளாகி பதினொன்று ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறாம் ஆண்டு இவ்வுலகை விட்டு நீத்தார். இவர் இறப்புக்கு முன் யாழ் கொக்குவில் இந்து கல்லூரியிலும் யாழ் ராமநாதன் கல்லூரியிலும் நடன ஆசிரியராக கடமையாற்றினார். இவரது இழப்பு கலையுலகிற்கு பேரிழப்பாக இருந்தது. கலைச்செல்வன் ஏரம்பு சுப்பையா அவர்கள் இவ்வுலகில் இல்லாவிட்டாலும் அவர் விட்டு சென்ற கலை இன்றும் தொடர்ந்து கொண்டே இருக்கின்றது. இத்துடன் ஊர்கோலம் நிகழ்ச்சி நிறைவுக்கு வருகிறது. இதுவரை நேரமும் எஸ்ஆர்எஸ் தமிழ் வானொலியில் எனது ஊர்கோலம் நிகழ்வினை கேட்டு ரசித்து வாழ்த்திய அனைவருக்கும், எனக்கு இந்த வாய்ப்பினை தந்த எஸ்ஆர்எஸ் தமிழ் வானொலிக்கும் திருவாளர் ரவிஷான் அவர்களுக்கும் நன்றிகளை கூறிக்கொண்டு, வாழ்த்திய அனைத்து உள்ளங்களுக்கும் நன்றிகளை கூறிக்கொண்டு மீண்டும் ஒரு நிகழ்வில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் இருந்து விடைபெறும் நான் டிலக்ஷனா தங்கராசா. நன்றி, வணக்கம்.